Swapna Treasa எடக்காட்டுக்குடியில் என்றழைக்கப்படும் ஸ்வப்னா த்ரீசா மலையாள திரைப்படங்கள் மற்றும் சீரியல்களில் பிரபலமானவர். முறையே மாலுட்டி மற்றும் ஜ்வாலயாயி தொடர்களில் அவர் நடித்ததன் காரணமாக அவர் மாயா அல்லது செலினா என்று பரவலாக அங்கீகரிக்கப்பட்டார். கேரளாவின் கண்ணூரைச் சேர்ந்த அழகான பெண் ஸ்வப்னா காலிகட் பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை முடித்தார். ஸ்வப்னா தனது நடிப்பு வாழ்க்கையில் இருந்து ஓய்வு பெற்றபோது அவர் துபாயில் உள்ள ஏசியானெட் ரேடியோ மிடில் ஈஸ்டில் ரேடியோ ஜாக்கியாக பணியாற்றினார். ஆனால் அவர் அதில் திருப்தி அடையவில்லை. இறுதியில் மீண்டும் நடிக்கத் தொடங்கினார். ஆரம்பத்தில் விளம்பரப் படங்களில் நடித்தார் ஸ்வப்னா. பிரபல விளம்பர நிறுவனங்களுக்கு மாடலாக இருந்தார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.